ஹலோ மக்களே, இன்னைக்கு நாம யூயூ ஹக்குஷோ சீரிஸோட ரெண்டாவது பாகத்தை பார்க்க போறோம். இதோட மொதல் எபிசோட பார்க்காதவங்க யாராவது இருந்தீங்கன்னா இந்த சீரிஸுக்குன்னே ஒரு பிளேலிஸ்ட்டை கிரியேட் பண்ணி அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் அதை பார்த்துட்டு அப்புறம் அதை பார்த்தீங்கன்னா கதை கொஞ்சம் தெளிவாக புரியும். போன பார்ட்டோட எண்டிங்ல நம்ம ஜூனியர் எம ஒரு 3 முக்கியமான ஆப்ஜெக்டை காட்டி இது மட்டும் தீய சக்திங்க கையில கிடைச்சிடவே கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அந்த பக்கம் தலையில துணி கட்டின ஒரு மண்டகட்டு, அப்புறம் ஒரு சிகப்பு சட்டை, மூணாவதா கிறுக்கு பிடிச்ச ஹெல்பாய் மாதிரி ஒரு காட்டு பையன்னு 3 பேரும் சேர்ந்து அந்த ஆப்ஜெக்ட்ல ஆளுக்கு ஒன்னா கையகப்படுத்தினதை பார்த்தோம். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத வாங்க இந்த எபிசோட்ல பார்க்கலாம். இந்த பார்ட்டோட ஸ்டார்டிங் சீனு நிறைய அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்கிற ஒரு ஏரியாவை தான் காட்டுறாங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ்க்கு நடுவுல ஒரு பார்க் மாதிரியான இடத்துல குழந்தைங்க நிறைய பேர் விளையாடிட்டு இருக்கும்போது போன பார்ட்ல அந்த 3 ஆப்ஜெக்ட்ல பால் மாதிரியான ஆப்ஜெக்டை அந்த கொடூர ஹெல்பாய் எடுத்துட்டு போனா பாத்தீங்களா, அவன் இப்ப மனுஷ உருவத்துல அந்த பாலை கையில வச்சுக்கிட்டு இந்த இடத்துல உட்காந்துருக்க அது ஒரு மாதிரி துடிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்து ஒரு சின்ன பொண்ணு இவன் பக்கத்துல வந்து அது என்ன ஏதுன்னு விசாரிக்கவும் இது ரொம்ப அபூர்வமான பொருள்னு அந்த பொண்ணுகிட்ட சொல்றான். அப்படி இவன் சொன்ன அடுத்த செகண்டே அந்த பாலோட சக்தி மூலமா அந்த இடத்துல ஒரு பயங்கரமான புயல் வீசுது. அந்த காத்துப்பட்ட அடுத்த செகண்டே அங்க விளையாடிக்கிட்டு இருந்த குழந்தைங்க எல்லாம் பொத்து பொத்துன்னு விழுகிறாங்க. இந்த மாதிரி குழந்தைங்க எல்லாம் கீழே விழுந்த அடுத்த செகண்டே அவங்களோட ஆன்மா அப்படியே பறந்து போய் அந்த பாலுக்குள்ள ஐக்கியமாக அதை பார்த்து இந்த கொடூரம் வெள்ளத்தனமா சிரிக்கும் போதே அங்க கட் பண்ணி ஆவிகள் உலகத்துல என்ன நடக்குதுன்னு காட்டுறாங்க. இங்க நம்ம யம ஹீரோ அவனோட ஆத்ம சக்தியை கண்ட்ரோல் பண்றதுக்காக ரொம்ப தீவிரமா ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கா. நம்மால் கலியாத குறையா முக்கு முக்குன்னு முக்கியம், அந்த பவர் லேசா தான் வந்துட்டு போகுது. இதுல கடுப்பான யம அந்த 3 ஆப்ஜெக்டை தூக்கிட்டு போனாங்கல்ல, அவங்க 3 பேரோட உருவப்படத்தையும் காட்டி ரொம்ப மகத்துவமான சக்தி வாய்ந்த 3 பொருள் இப்ப அவங்க கையில இருக்கு. இன்கேஸ் நாம அதை அவங்க கிட்ட இருந்து எடுக்கல அப்படின்னா மனித உலகம் மிகப்பெரிய ஆபத்தை சந்திக்கும். அதுக்கு தாண்டா உனக்கு இப்படி நான் ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், ஆனா நீ இவ்வளவு சுலவா இருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலன்னு புலம்பிக்கிட்டு இருக்க. நம்ம ஏஜென்ட் அக்கா ஒரு பக்கம் என்னடா மங்குனி மாதிரி நின்று முக்கிட்டு இருக்க, நல்லா ஃபோக்கஸ் பண்ணு ஃபோக்கஸ் பண்ணுன்னு நம்மால போட்டு டார்ச்சர் பண்றா. இதுல வெறியான ஹீரோ கொஞ்சம் அமைதியா இரு, வாத்து மூஞ்சி, உன்னால தாண்டி என்னால கான்சென்ட்ரேட்டே பண்ண முடியல, சொல்ல போனா நீங்க 2 பேர் பக்கத்துல இருக்கிற வரை என்னால இதை கத்துக்கவே முடியாதுன்னு பயங்கரமா காண்டாக, அட துப்பு கட்ட 90 மூஞ்சி, உன்னால அதை கண்ட்ரோல் பண்ண முடியலங்கிறதுக்காக எங்க 2 பேரை ஏன்டா குறை சொல்றேன்னு எம எமனை மொக்க பண்ணதும் என்னையா துப்பு கட்டவன்னு சொன்னா இப்ப பாரியா பால் லப்பர்னு அந்த ஆள் அட்டாக் பண்ண போற மாதிரி வெறி கொண்டு ஆத்ம சக்தியை விரல் நுனியில கொண்டு வரான். இதை பார்த்து எங்க நம்மளை புதைச்சிருவானோன்னு எமனே ஒரு பக்கம் ஜெர்க்காகும் போது வழக்கம் போல அந்த பவர் புஸ்வானமாக ஆத்ம சக்திங்கிறது இதயத்துல இருந்து வெளிப்படணும், அதை விட்டுட்டு துருப்புடிச்ச கண்ணை கையில வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி சும்மா விரல நீட்டி நீட்டி முக்கிட்டு இருக்க கூடாதுன்னு இவனுக்கு சில பல அட்வைஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காரு. அப்ப அவருக்கு பின்னாடி இருந்த மந்திர கண்ணாடி ஆக்டிவேட் ஆகி பூமியில அந்த கோக்கி, அதாங்க அந்த கிறுக்கு பிடிச்ச ஹெல்பாய் குழந்தைங்களோட ஆன்மாவெல்லாம் ஆட்டைய போட்டான்ல, அந்த விஷயம் இப்ப இங்க விஷுவலா வர குழந்தைங்களோட அம்மாலாம் கதறிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அடுத்த செகண்டே அவங்க அட்மிட் ஆயிருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம ஹீரோவும் ஏஜென்ட்டும் போறாங்க. அங்க போனதும் அந்த குழந்தைங்கலாம் எப்படி இருக்காங்க, அவங்களை எப்படி நார்மலாக்குறதுன்னு ஹீரோ விசாரிக்கும் போது அந்த கருப்பு கலர் ஆர்போட சக்தி மூலமா அவன் குழந்தைங்களோட ஆன்மாவை உறிஞ்சிருக்கான். பட் இன்னும் அந்த ஆன்மாக்களை அவன் சாப்பிடாததுனால குழந்தைங்க இப்ப கோமா ஸ்டேஜ்ல இருக்காங்கன்ற மாதிரி நம்ம ஏஜென்ட் அக்கா சொல்ல, சரி இதுக்கு என்னதான் முடிவு அப்படின்னு கேட்டா அவனால எடுக்கப்பட்ட ஆன்மாக்களை அவங்ககிட்ட இருந்து திரும்ப எடுத்தாகணுன்ற மாதிரி சொல்றா. உடனே நம்ம ஹீரோ அவன் எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு அவனை போட்டு தள்ளாம விட மாட்டான்னு அங்க இருந்து கிளம்ப, அடே அது ரொம்ப ஆபத்தான விஷயம், நீ உன்னோட ஆத்ம சக்தியை கட்டுப்படுத்தினா மட்டும்தான் உன்னால அவனை தொடக்கூட முடியும்னு சொல்லும்போது அவனுக்கு ஒன்றும் அவ்வளவு சீன் இல்லை, அவனை கொல்றதுக்கு என் 2 கையே போதும்னு அவ்வளோ பெரிய மலை மாட்டை ஏதோ கொசு அடிக்கிற மாதிரி அடிச்சு சாகடிக்க போறேன்னு சொல்லிட்டு போவான் பாருங்க. இவனோட தில்லுக்கு ஒரு அளவே இருக்காது. இப்ப இதே ஹாஸ்பிட்டல்ல இன்னொரு பக்கம் நம்ம குட்டி தாதாவை காட்டும் போது அந்த அப்பாவி பண்ண கலவரத்தில் அடிபட்டு இங்கே அட்மிட் ஆயிருக்கிற இவனோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் அடி வாங்குறதுல நம்மளை மிஞ்சிக்க இந்த ஊரில் ஆளே இல்லைன்னு ரொம்ப ஜாலியாக சிரிச்சு பேசி ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவ்வளோ பெரிய ஆபத்தில் இருக்கும்போது அவங்கள காப்பாற்ற முடியாமல் போனதுக்கு குட்டி தாத்தா ரொம்ப ஃபீல் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயே மன்னிப்பு கேட்கறான். இதுக்கப்புறம் அங்கேருந்து வெளியே வரும்போது எதிரில் நம்ம ஹீரோவை பார்த்ததும், எலே எசகி முத்த, நீ எப்பரா உயிரோட வந்த? நேற்று ஏன் அந்த அப்பாவி அவ்வளோ மிருகத்தனமாக நடந்துக்கிட்டான்? நாங்கள் 5 பேர் சேர்ந்து கூட சமாளிக்க முடியாதப்ப நீ எப்பரா அவனை தோக்கடிச்சேன்னு வரிசையாக கேள்வி மேலே கேள்வி கேட்க, எதையும் சொல்லிடாதன்னு பின்னாடி இருந்து நம்ம ஏஜென்ட் அக்கா சிக்னல் கொடுத்துமே யோகாய்ங்கிற ஒரு அரக்கப்பூச்சியோட கண்ட்ரோல் அவன் இருந்தான். நான் தான் என்னோட ஆத்மசக்தியை பயன்படுத்தி அதை அழிச்சு அவனை காப்பாத்தணும்னு நடந்த விஷயத்த நம்மால் அப்படியே சொல்லும்போது, ரைட்டு இவனுக்கு ஏதோ மண்டையில் அடிபட்டு மரக்கலண்டு போச்சுன்னு யோசிக்கிற நம்ம குட்டி தாதா போய் நல்ல டாக்டரா பாருப்பான்னு கொஞ்சம் பரிதாபமா பார்க்கவும், அடே நான் உண்மையை தாண்டா சொல்றேன்னு ஹீரோ கடுப்பாகும் போதே நம்ம ஏஜென்ட் அக்கா அங்கிருந்து இவனை இழுத்துட்டு போயிடுறா. ஆனா இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு பாக்குறப்ப மேபி நம்மால் சொல்றது உண்மையா இருக்குமோன்னு குட்டி தாதாக்கு சின்னதா ஒரு டவுட் வருது. இதுக்கடுத்து நம்மளுங்க ரெண்டு பேரும் அந்த கோக்கியை தேடி ஊர் முழுக்க சுத்துறப்ப நம்ம ஏஜென்ட் அக்கா அவனை பத்தின சில விஷயங்கள் எல்லாம் சொல்றா. அது என்ன மேட்டர்னா, அந்த 3 ஆப்ஜெக்டை திருடின 3 பேர்ல இந்த கோக்கி தான் ரொம்ப மோசமானவன். ஏன்னா அவனால மட்டும்தான் அந்த ஆர்பை யூஸ் பண்ணி மனித ஆன்மாக்களை சாப்பிட முடியும். அதுவும் இப்ப குழந்தைங்களோட ஆன்மாக்களை அவன் சேகரிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அது எல்லாத்தையும் அவன் சாப்பிட்டுட்டான் அப்படின்னா அவனுக்கு அளவில்லாத சக்தி கிடைக்குன்ற மாதிரி சொல்றா. இப்படி அவன் திங்கிறத பத்தியே இவ தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கவும் ரொம்ப நேரமா சாப்பிடாம சுத்தினதுல ஹீரோ ஒரு பக்கம் டயர்டாகி ஒரு இடத்துல உட்காந்துரா. அந்த கோக்கி மாதிரியே மனித உலகத்துல இருக்கிற யோக்காய்ங்க அவங்களோட ஆத்மசக்தியை கட்டுப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி சூழ்நிலையில எங்கேயாவது ஒளிஞ்சுக்குவாங்கன்னு சொல்றா. இதை கேட்டதான் அப்படின்னா மனித உலகத்துல நிறைய யோக்காய்ங்க சுத்திக்கிட்டு இருக்காங்களான்னு ஹீரோ ஷாக் ஆகிறப்ப, அரக்கர்கள் யாரும் பூமிக்கு வராம இருக்க ரெண்டு உலகத்துக்கு நடுவுல நம்ம யமன் ஒரு பேரியரை செட் பண்ணிருக்காரு. பட் அது இருந்தாலுமே அதையும் தாண்டி சில சக்தி வாய்ந்த யோக்காய்களால மட்டும் மனித உலகத்துக்கு வர முடியுன்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப ஹீரோ அவகிட்ட சக்தி வாய்ந்த யோக்காய்களால மட்டும்தான் இங்க வர முடியும் அப்படின்னா அந்த அரக்க பூச்சி எப்படி உள்ள வந்துச்சுன்னு ஒரு பாயிண்ட்டை பிடிச்சி கேள்வி கேட்க, ஏலே அதை விசாரிக்கதால ஒன்னு அப்பாயின்ட் பண்ணிருக்கோம், சும்மா எல்லாத்தையும் என்கிட்டயே கேட்டுக்கிட்டு இருக்க, எங்களுக்கு தெரிஞ்சா நாங்களே பிரச்சனையை சரி பண்ணிக்க மாட்டோமான்னு பாவம் அவளே கன்ஃபியூஸ் ஆயிடுறா. அந்த கோக்கி எங்க இருக்கான் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு எந்த க்ளூவுமே நம்ம ஹீரோ கிட்ட இல்ல. அதனால இப்ப பேசாம வயிற்று பசியவாது தீர்த்துக்கலாம்னு நேரா நம்ம ஹீரோயினோட ஹோட்டலுக்கு போறப்ப அந்த இடத்துல அந்த குட்டி பையன் இருக்கான். அதாங்க இவன் உசுரை கொடுத்து காப்பாத்தினானே அதே குட்டி பையன் இப்ப திரும்ப ஓடி வந்து நம்மளுக்கு மறுபடியும் நன்றி சொல்ல, எதுக்காகடா பார்க்கும் போதெல்லாம் நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கேன்னு கேட்கும்போது நீங்க பண்ண உதவிக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் போதாதுன்னு அவன் அம்மாவும் அவன் கூட சேர்ந்துக்கிட்டு நம்மளுக்கு நன்றி சொல்றாங்க. ஹீரோக்கு இந்த அனுபவம்லாம் ரொம்ப புதுசுங்கிறதுனால கொஞ்சம் சங்கடப்பட்டுக்கிட்டே அந்த குட்டி பையன் கிட்ட இப்ப எப்படி இருக்க, நல்லா இருக்கியான்னு விசாரிக்கிறப்ப குட்டி பையன் எனக்கு என்ன நான் நல்லா தான் இருக்கேன்னு மூஞ்ச கொஞ்சம் சோகமா வச்சுக்கிட்டு சொல்லவும், அதை ஏன்டா இவ்வளவு சோகமா சொல்றேன்னு கேட்டா இவங்க குடியிருக்கிற அப்பார்ட்மெண்ட் பக்கம் இருக்கிற குழந்தைங்களோட ஆன்மாக்களை திருடி தான் அந்த கோகி பயங்கரமா சேட்டை பண்ணியிருந்திருக்கான். இப்ப இந்த விஷயத்தை அந்த குட்டி பையனோட அம்மா சொன்னதும் மேபி அந்த பையன் அங்கதான் சுத்திக்கிட்டு இருப்பான்ற மாதிரி டவுட் ஆக்கி ஹீரோ குடுகுடுன்னு அந்த இடத்த நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கா. இவன் சந்தேகப்பட்ட மாதிரி அந்த ஏரியாக்குள்ள தான் அந்த பையன் சுத்திக்கிட்டு இருக்கு. இப்ப கூட பாத்தீங்கன்னா அங்க இருந்த குழந்தைங்களோட ஆன்மாக்கள் எல்லாம் ஆட்டையை போட்டு அவன் பாட்டுக்கு அங்கிருந்து நைஸா நழுவி போக அதை நோட் பண்ண நம்ம ஹீரோ நேரா அவனை ஃபாலோ பண்ணிக்கிட்டு அந்த இடத்தோட பார்க்கிங் பக்கம் போறான். அப்ப அந்த இடத்துல அவனுக்கு பதிலா அந்த ஆர்பு மட்டும் தனியா தரையில கிடக்க அதை எடுக்கலாம்னு நம்மால் பக்கத்துல போனா இவனுக்கு பின்னாடி வந்தவன் சடனா அவனோட ஒரிஜினல் உருவத்துக்கு மாறி ஹீரோவோட கழுத்தை பிடிச்சி 10 அடி தூக்கி வீசுவான் பாருங்க. அந்த சீன்லாம் வெறித்தனமா இருக்கும். அவன் சரியான முரட்டு காட்டான், பாக்குறதுக்கு வேற மாடு மாதிரி இருக்கானா. ஒரு சாதாரண மனுஷனா இருந்துகிட்டு என் வழியில குறுக்க வரியான்னு அப்படியே பாஞ்சு வந்து நம்மால் மேல குதிச்சு நசுக்க பாக்குறப்ப ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப் ஆகி அங்க இங்கன்னு தாவும் போது பயபல அப்படியே ஏர்ல பறந்து வந்து அங்க இருந்த கார் மேல ஸ்கேட்டிங் பண்ணிக்கிட்டே நம்மால அட்டாக் பண்ண பாக்குறான். பட் அதுல இருந்து எஸ்கேப் ஆகி ஹீரோ ஒரு காருக்குள்ள போய் ஒளிஞ்சிக்க ஒரு பைக்கை தூக்கி அப்படியே அந்த கார் மேல வீசுவான் பாருங்க. அது அந்த கார் கண்ணாடியை உடைச்சுக்கிட்டு 1 இன்ச் கேப்ல வந்து மூஞ்சிக்கு நேரா நிக்குது. ஹீரோ அவங்ககிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு புரியாம தடுமாறிக்கிட்டு இருக்கும்போது இவனை மாதிரியே அந்த 3 ஆப்ஜெக்ட்ல ஒன்னு எடுத்து அந்த சேப்ப சட்டை இருக்கான் பாத்தீங்களா, அவன் தூரத்துல இருந்து இங்க நடக்கிற சண்டையெல்லாம் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்க சண்டைக்கு நடுவுல நம்மால அவன் அங்க இருக்கிறதையும் நோட் பண்ணிடுறான். இதுக்கப்புறம் அந்த காருக்குள்ள இருந்து வெளியே வந்து அதோட டோருக்குள்ள அவன் கையை லாக் பண்ணி சமாளிக்க பாக்குறப்ப அந்த பயபல அந்த டோரையே புடிங்கி நம்மால நோக்கி வீசப்போம் அது பக்கத்துல வரப்ப கரெக்டா ஜம்ப் பண்ணி எஸ்கேப் ஆவான் பாருங்க. இந்த சீன்லாம் அல்டிமேட்டா இருக்கும். இப்ப ஹீரோவும் கொஞ்சம் கடுப்பாகி 1-2 அடி திருப்பி அடிக்கிறப்ப அதுல காண்டானவன் ஒரு காரை அப்படியே தரதரன்னு தள்ளிட்டு வந்து இவனை நசுக்கி கொல்ல பார்க்க அதுல இருந்துமே நம்மால் மிஸ் ஆகிறவன் WW ஷாட்லாம் போட்டு கழுத்து நெரிச்சு கொல்ல பாக்குறான். அப்ப நம்ம ஹீரோ அவனோட கையை அப்படியே பிடிச்சி நல்லா வகையா லாக் பண்ணிக்க தானா வந்து சிக்கனாடா தண்டபாணிங்கிற கணக்கா அப்படியே கையோட சேர்த்து நம்மால போட்டு கார்ல எல்லாம் அடி அடின்னு அடிச்சு சும்மா துணி துவைச்சு எடுக்கிறான். அதுக்கப்புறம் ஹீரோவை வேற பக்கமா வீசிவிட்டு அவனை நோக்கி ஒரு காரை எத்தி விட அது சரசரன்னு இவனை நசுக்க வரவும் பின்னாடி இருக்கிற காருக்குள்ள ஜம்ப் பண்ணி எஸ்கேப் ஆவான் பாருங்க. இந்த சீன்லாம் உண்மையாவே தரமா எடுத்திருப்பாங்க. இப்ப நம்மால அந்த காருக்குள்ள இருந்து அவனுக்கு பயங்கரமா ஆட்டம் காட்டும் போது அதுல காண்டானவன் அந்த காரையே புரட்டி 10 அடி தூக்கி வீசிடுறான். அப்ப ஹீரோ அவனுக்கு தெரியாம ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கிட்டு அவனோட ஆத்மசக்தியை வெளியே கொண்டு வர்றதுக்காக ரொம்ப தீவிரமா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க அது வேலை செய்யாம போகவும் நேரடியா மோதி பாத்திரலாம்னு போய் அவங்ககிட்ட நல்லா அடி வாங்குறான். அதுல ஒரு கட்டத்துல நம்மளோட சங்க நெரிச்சு அவன் கொல்ல பாக்குறப்ப அந்த இடத்துக்கு வந்த நம்ம குட்டி பையன் ஒரு பந்தை விட்டு அடிச்சு ஒழுங்கா அவரை விட்டுருன்னு கொஞ்சம் கூட பயமே இல்லாம குரல் கொடுக்க ஆஹா நமக்கான மீல்ஸ் நம்மளை தேடி வந்திருக்கேன்னு குஷியாகி அவனோட ஆன்மாவை எடுக்கிறதுக்காக அங்க இருந்த ஆர்பை நோக்கி போறான். அப்ப ஹீரோ அவனை தடுத்து பிடிச்சிக்கிட்டு சீக்கிரம் இங்க இருந்து ஓடி போயிருன்னு குட்டி பையனை வான் பண்ணும்போது இதையும் அந்த சிகப்பு சட்டை ஏதோ ஷோ பாக்குற மாதிரி தூரத்துல இருந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கா. இங்க அந்த காட்டு பையன் குறுக்க வராதரான்னு நம்மால தூக்கி வீசிட்டு குட்டி பையனோட ஆன்மாவை அப்படியே அந்த ஆர்புக்குள்ள உறிஞ்சிடறான். இதுக்கப்புறம் எடுத்த ஆன்மாவை அப்படியே அவன் முழுங்க போறப்ப நம்மால ஒரு பக்கம் பயங்கர வெறியாகி கையில கிடைச்ச ஒரு ஸ்பேனர் எடுத்துட்டு வந்து வாயை மூட முடியாத மாதிரி கவ்வை கொடுத்துட்டு அப்படியே இவனோட ஆத்ம சக்தியை எடுத்து அவன் வாய்க்குள்ளேயே அடிப்பான் பாருங்க. அவ்வளவுதான், அத்தோட அந்த பயப்பல ஒரேடியா வாயை பொளந்துருது. அவன் செத்து போனதால அவனால எடுக்கப்பட்ட எல்லா ஆன்மாக்களும் அந்த குழந்தைங்களோட உடம்புக்கு போய் திரும்ப சேர்ந்துட எல்லாரும் கண் முழிச்சு அதை பார்த்து அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஒரு வழியா பல போராட்டத்துக்கு அப்புறம் அந்த 3 ஆப்ஜெக்ட்ல ஒன்னான அந்த ஆர்பு நம்மளோட கைக்கு கிடைச்சிட அப்படியே அங்க கட் பண்ணி அந்த கேசினோ ஓனர் கூட இருந்த பணக்காரனோட வீட்டை தான் காட்டுறாங்க. இவன் இந்த வீட்டோட அண்டர் கிரவுண்ட்ல ஏதோ மிருகத்தை அடைச்சு வைக்கிற மாதிரி ஒரு பொண்ணை கூண்டுக்குள்ள அடைச்சு வச்சிருக்க. அந்த இடத்துக்கு வந்ததும் சீரட்டால அவ கையில ஒரு சூடு வைக்கும் போது அந்த வழியில அவ கண்ணீர் விட்டு அழுகிறப்ப அவளோட ஒரு கண்ணீர் துளி அப்படியே முத்தா மாதிரி கீழே விழுகுது. அதை பார்த்ததும் பெரிச்சாலிக்கு பெரிய கருவாடு கிடைச்ச மாதிரி ரொம்ப சந்தோஷப்படுற அந்த பணக்காரன் இது மாதிரி எனக்கு இன்னும் நிறைய வேணும்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப அங்கிருந்த ஒரு பாடி கார்டு மட்டும் அந்த பொண்ணு மேல பரிதாபப்பட்டு சூடு வச்ச இடத்துல பேண்டேஜ் எல்லாம் போட்டு வர்றான். அப்ப அந்த பொண்ணு அவங்ககிட்ட நீ மட்டும் ஏன் என் மேல அக்கறை காட்டுறேன்னு கேட்கும்போது நீ பாக்குறதுக்கு என் தங்கச்சி மாதிரியே இருக்கன்னு அவன் சொல்லிட்டு போக இவளோட இந்த சக்தியை வச்சு பாக்குறப்ப இவளும் ஒரு யோகாயின்னு நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. பட் இவ யார் என்னன்னு இதுவரை தெளிவா காட்டல. நம்ம ஏமா சொன்ன அந்த 3 ஆப்ஜெக்ட்ல அந்த ஆர்ப ஆல்ரெடி நம்மளோட கைக்கு வந்துருச்சு. இப்ப அடுத்ததா அந்த கத்தியை வச்சிருக்கக்கூடிய மண்டகட்டை காட்டும் போது தலையில கட்டியிருந்த துணியை அவுத்துட்டு அந்த கத்தியை வச்சு நெத்தியில ஒரு கீறல் போட்டதும் கொஞ்ச நேரத்திலே ஆள் வலி தாங்க முடியாம பயங்கரமா துடிச்சுக்கிட்டு இருக்கான். இப்ப அடுத்ததா அந்த பக்கம் நம்ம ஆளுங்களை காட்டுறப்ப கோக்கியோட நம்ம ஹீரோ சண்டை போடும்போது தூரத்துல இருந்து அந்த சிகப்பு சட்டை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தான்ல, அந்த விஷயத்தை நம்ம ஏஜென்ட் அக்கா கிட்ட சொன்னதும் அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தான்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. இப்படி இவங்க பேசிக்கிட்டு போறத தூரத்துல இருந்து பார்த்த நம்ம குட்டி தாதா ஏதோ புளிச்ச பாலை தேடி வந்த போன மாதிரி பதுங்கி பதுங்கி உங்களை ஃபாலோ பண்ணி போய்கிட்டு இருக்கா. இங்க நம்ம ஹீரோ அந்த சிகப்பு சட்டை எதுக்காக அந்த இடத்துக்கு வந்தானே எனக்கு சுத்தமா புரியல. நானும் கோக்கியும் சண்டை போடுறப்ப அவனுக்கு உதவி பண்ண கூட அந்த பையன் ட்ரை பண்ணலன்னு சொல்லும்போது மத்த யோக்காயெல்லாம் மனுஷ உருவத்துல தான் சுத்திக்கிட்டு இருப்பாங்க, ஆனா அந்த சிகப்பு சட்டைக்கு மனித உடலே இருக்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம ஏஜென்ட் அக்கா சொல்றா. இது போக இவங்கிட்ட இருக்கிற அந்த கண்ணாடி இருக்கு பாத்தீங்களா, அது வந்து டார்க்னஸ் ஆஃப் மிரரா. மத்த ரெண்டு பொருளை விட இதுகிட்ட இருக்கிற ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதை வச்சிருக்கிறவங்க அதுகிட்ட என்ன வரத்தை கேட்டாலும் அதை அப்படியே கொடுத்துருமா. ஆனா அதை வந்து முழு பௌர்ணமி இருக்கும்போது மட்டும்தான் யூஸ் பண்ண முடியுங்கிற மாதிரி சொல்லி அதை வச்சு அவன் என்ன வேணாலும் பண்ணலாம். ஒரு செகண்ட்ல இந்த சிட்டில இருக்கிற மொத்த மக்களையும் கொல்லலாம், இல்லைன்னா இயற்கை பேரிடர் மாதிரி ஒரு மிகப்பெரிய சுனாமியை வர வச்சு ஒட்டுமொத்த ஜப்பானை கூட அவன் அழிக்கலாங்கிற மாதிரி சொல்றா. இதெல்லாம் கேட்ட நம்ம ஹீரோ ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி கொஞ்சம் ஓவராகவே சலிச்சிக்கும் போது சரி நான் போய் இதை பத்தி எமங்கிட்ட பேசிட்டு வரேன்னு நம்ம ஜூனியர் அக்கா அங்கிருந்து அப்படியே மறைஞ்சு போக இவங்களை ஃபாலோ பண்ணி வந்த நம்ம குட்டி தாதா இப்படி இவ மறைஞ்சு போனதை பார்த்ததும் அப்படின்னா ஹீரோ சொன்னது எல்லாமே உண்மையான ஒரு செகண்ட் யோசிச்சு அப்படியே மிரண்டு போறான். இப்ப நம்மால் இந்த பக்கம் கடைவீதிக்குள்ள நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த சேகப்பு சட்டை வம்புக்குன்னே இவன் எதிரில் வந்து கண்டு காணாம நைசா அங்கிருந்து கிராஸ் பண்ணி போக சிக்குனாண்டா சேகர்னு ஹீரோவும் விடாம தெரு தெருவா அவனை ஃபாலோ பண்ணி போறான். இது நம்ம ஏஜென்ட் அக்கா ஆவிகள் உலகத்துல இருந்து மந்திர கண்ணாடி மூலமா பார்த்துட்டு அவன் ஏன் இப்படி பண்றான்னு கேக்குறப்ப சிகப்பு சட்டை வேணும்னே தான் நம்ம ஹீரோவை இப்படி ஃபாலோ பண்ண வைக்கிறான், மேபி இது ஒரு ட்ராப்பா கூட இருக்கலாம்ன்ற மாதிரி அந்த பக்கம் ஏமா சொல்லிட்டு இருக்காரு. இங்க ஹீரோ ரொம்ப தூரம் அவனை ஃபாலோ பண்ணி கடைசியா ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள வரும்போது சடனா இவன் பின்னாடி வந்த சிகப்பு சட்டை டென்ஷன் ஆகாம நான் சொல்றதை கொஞ்சம் பொறுமையா கேளு, என்னோட நோக்கம் நிறைவேறினதும் நானே அந்த கண்ணாடியை உங்ககிட்ட கொடுத்துறேன்னு சொல்ல, சரி இங்க எதுக்காக நம்மளால கூட்டிட்டு வந்திருக்கான் அப்படின்னு பார்த்தா இங்க ஒரு அம்மா ரொம்ப நோய்வாய்ப்பட்டு உயிருக்கே ஆபத்தான நிலைமையில அட்மிட் ஆயிருக்காங்க. சிகப்பு சட்டை ரொம்ப பாசத்தோட அவங்களுக்கு பணிவிட பண்ணவும் ஹீரோ என்ன நடக்குதுன்னு புரியாம பயங்கர குழப்பத்துல இருக்கா. நம்மளால தனியா கூட்டிட்டு போய் அவனை பத்தின பல விஷயங்களை சொல்றான். அதெல்லாம் என்ன மேட்டர் அப்படின்னு பார்த்தா 17 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சிகப்பு சட்டை அவனை விட சக்தி வாய்ந்த ஒரு யோகாய் கூட சண்டை போடும்போது கிட்டத்தட்ட சாகர ஸ்டேஜுக்கு போய் அவனோட சக்தி எல்லாமே மொத்தமா காலி ஆயிருக்கு. அப்ப அந்த யோகாய் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக தன்னைத்தானே ஒரு கருமுட்டையா மாத்தி இந்த அம்மாவோட கர்ப்பப்பையில வந்து ஃபெர்டிலைஸ் ஆகியிருக்கான். இதனால இவன் இழந்த சக்திகள்லாம் திரும்ப கிடைச்சு பழையபடி ரொம்ப பலசாலி ஆகியிருக்க அந்நேரம் இவனை பாசத்தோட வளர்த்த அந்த அம்மா நோய்வாய்ப்பட்டு சாகர ஸ்டேஜுக்கு போயிருக்கவும் அவங்கள காப்பாத்துறதுக்காக தான் அந்த மிரர் ஆட்டையை போட்டிருக்கான். இப்ப ஹீரோ அவங்ககிட்ட அதெல்லாம் சரி, இதெல்லாம் எதுக்காக என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு கேட்கும்போது இதெல்லாம் வெளியே சொன்னா யாராவது என்ன நம்புவாங்களா, ரொம்ப நாளாவே என்னை பத்தின உண்மையை யாருக்கிட்டையாவது கன்ஃபஸ் பண்ணணும் போல இருந்துச்சு, அதான் உன்கிட்ட இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்ல இவங்க இப்படி பேசிக்கிறத நம்ம குட்டி தாதா ஒரு புதருக்குள்ள ஒளிஞ்சிருந்து பாத்துக்கிட்டு இருக்கான். அப்ப சிகப்பு சட்டை மட்டும் அவன் ஃபாலோ பண்றதை நோட் பண்ணிட ஐயோ பார்த்து தொலைஞ்சிட்டானேன்னு பதறி போய் பயப்பட அப்படியே புதருக்குள்ள பதுங்கிருது. இன்னொரு பக்கம் இவனோட இந்த சோக கதையெல்லாம் கேட்ட நம்ம ஏஜென்ட் அக்கா அவனோட அம்மா சாகர வர சந்தோஷமா இருக்கணும்னு ஏதோ மெகா சீரியலை பார்த்த மாதிரி குமுறி குமுறி அழுதுகிட்டு இருக்க, பக்கத்துல இருந்த நம்ம யம அதுக்கு பின்னாடி இருக்கிற மிகப்பெரிய ஆபத்தை உணர்ந்து இது ரொம்ப பயங்கரமா இருக்க போகுதுன்னு எதை பத்தியோ சீரியஸா பேச ஆரம்பிக்கிறாரு. பட் எதனால அப்படி அவர் சொன்னாருங்கிற விஷயத்த முழுசா காட்டாமலே அங்க கட் பண்ணி நம்ம ஹீரோவை காட்டும்போது சிகப்பு சட்டை சொன்னதை பத்தியே ரொம்ப தீவிரமா யோசிக்கிறவன் கெட்டவங்களுக்குள்ளேயும் நல்ல குணம் இருக்குமான்ற மாதிரி நம்ம ஹீரோயின்ட்ட ஒரு டவுட் கேட்க, அதுக்கு அவ ஏதேதோ பிலாசபிலாம் சொல்றா. பட் அந்த மேட்டரை நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஃபைனலா அவ சொன்னதெல்லாம் வச்சு யோசிக்கிறப்ப மேபி சிகப்பு சட்டை நல்லவனா கூட இருக்கலாங்கிற மாதிரி ஹீரோக்கு அவன் மேல ஒரு நம்பிக்கை வருது. இதுக்கப்புறம் சரி ரொம்ப பசிக்குது சாப்பிடலாம்னு ஒரு பவுல் நூடுல்ஸை வாங்கி அதை சாப்பிடறதுக்காக வாய்க்கிட்ட கொண்டு போறப்ப அங்க வந்து நம்ம ஏஜென்ட் அக்கா ரொம்ப பதட்டமா ஏதோ பெரிய பிரச்சனைன்னு சொல்லி இவன் அங்க இருந்து கூட்டிட்டு போக, நிம்மதியா சாப்பிட கூட விட மாட்டீங்களா, அப்படி என்ன தலை போற விஷயம்னு கேட்டா அந்த மிரர் ஆஃப் டார்க்னஸ் இருக்குல்ல, அது நமக்கு ஒரு வரம் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு பதிலாக விலை மதிக்க முடியாத ஒண்ணு அதுக்கு திரும்ப தரணுங்கிற மாதிரி சொல்றா. அதுவும் அந்த மிரரை பௌர்ணமி அன்னைக்கு தானே யூஸ் பண்ணி வரம் கேட்க முடியும். சோ அந்த பௌர்ணமி அன்னைக்கு அப்படின்னு பார்த்தா வானத்தை காட்டி இன்னைக்கு தான் பௌர்ணமின்னு சொல்லுவா பாருங்க. அதை பார்த்ததுமே நம்ம ஹீரோ ஒரு மாதிரி படபட பாக்குறான். இவன் எதுக்காக இப்ப பதறணும் அப்படின்னா அந்த மிரர் கொடுக்க போற வரத்துக்கு பதிலா விலை மதிக்க முடியாத ஒன்னை திரும்ப தரணும் அப்படிங்கிற மாதிரி இவ சொன்னான்ல, அதை வச்சு பார்க்கும்போது சிகப்பு சட்டை அவனோட அம்மாவை காப்பாத்துறதுக்காக அவனோட உயிரை பணயமா வைக்க போறாங்கிற மாதிரி விஷயம் தெரிய வர அதை நடக்க விடாம தடுக்கணும்னு ஹீரோ அங்க இருந்து விறுவிறுன்னு கிளம்புறான். அப்ப நம்ம குட்டி தாதா குறுக்க வந்து இவனை ஃபாலோ பண்ணி தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தெல்லாம் சொல்லி அந்த சிகப்பு சட்டைக்கு தானே உதவ போற, ஒழுங்கா என்னையும் கூட கூட்டிட்டு போன்னு சொல்லும்போது ஏற்கனவே கடுப்புல இருக்கிற ஹீரோ ஓரமா போடா ஒரு ரூபா மூஞ்சுன்னு சொல்லிட்டு வேக வேகமா அங்க இருந்து ஓட ஆரம்பிக்க, என்னடா ஓவரா பண்றேன்னு அவனும் பின்னாடியே ஓடி வந்துகிட்டு இருக்கான். அதே நேரம் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற அந்த அம்மாக்கு மூச்சு விட முடியாம கொஞ்சம் கொஞ்சமா அவங்க உசுறு போயிட்டு இருக்கும்போது நம்ம சிகப்ப அதை பார்த்துட்டு முழு நிலவு உச்சிக்கு வந்ததும் அந்த கண்ணாடிக்குள்ள கையை விட்டு தன்னோட வாழ்நாள அப்படியே அவன் அம்மாக்கு கொடுக்க சொல்லி அவனோட வரத்தை அந்த கண்ணாடி கிட்ட கேட்க, அடுத்த செகண்டே அந்த இடம் முழுக்க இருள் சக்தி பரவி ஒரு பயங்கரமான போர்ட்டல் உருவாகுது. அதே நேரம் நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வந்து அந்த போர்ட்டலுக்குள்ள போக பாக்குறப்ப இவனை போக விடாம குட்டி தாத்தா தடுத்து பிடிச்சி, உன்னை எனக்கு பிடிக்காதுதான், ஆனா இதுக்குள்ள போய் நீ செத்து போயிட்ட அப்படின்னா அப்புறம் கடைசி வரை நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன்னு தடுக்க பாக்குறான். பட் அதுக்குள்ள அந்த போர்ட்டல் க்ளோஸ் ஆக போற மாதிரி தெரியும். ஹீரோ டக்குன்னு அவனை உதறி தள்ளிட்டு உள்ள பாஞ்சிரா. அங்க இருந்த சிகப்பன் நீ எதுக்குடா உள்ள வந்தேன்னு கேட்கும்போது உன்னை தடுக்கிறதுக்காக தான் வந்தேன்னு சொன்னதும் நான் என் அம்மாக்கு உதவி பண்ணி ஆகணும், தயவு செஞ்சு என்னை தடுக்காதன்னு கெஞ்சுறான். அதுக்கு நம்ம ஹீரோ பெத்த பிள்ளைய பறி கொடுத்தா அந்த அம்மா எந்த அளவுக்கு வேதனைப்படுவாங்கன்ற விஷயத்த நானே என் கண்ணெதிர பாத்திருக்கேன்னு இவன் செத்து போனப்ப இவன் அம்மா ஃபீல் பண்ணாங்க பாத்தீங்களா, அந்த விஷயத்தை நினைச்சு பார்த்து இந்த உலகத்திலே கொடுமையான விஷயம்னா அதுதான், நீ உயிர் தியாகம் பண்றதுல எந்த அர்த்தமும் இல்லைன்னு சொல்லி மிரர் ஆஃப் டார்க்னஸ் கிட்ட அவனோட அம்மாக்காக நான் என்னோட வாழ்நாள்ல பாதியை தரேன்னு சொன்னதும் அப்படியே அந்த போர்ட்டல் க்ளோஸ் ஆகி ரெண்டு பேருமே வந்து ஹாஸ்பிட்டல்ல விழுகிறாங்க. இப்ப சிகப்ப அம்மாக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதறி போய் பார்க்கும்போது ஹீரோ பண்ண தியாகம் வீணாகல போல அவனோட அம்மா நல்லபடியா கண் முழிச்சதும் அதை பார்த்து சிகப்பன் ரொம்ப சந்தோஷப்படுறான். ஒரு வழியா இந்த பஞ்சாயத்தை முடிச்சிட்டு ஹீரோ அங்க இருந்து வெளியே வரும்போது குட்டி தாதா இவங்கிட்ட நான் நினைச்சது தப்பா போச்சு, உன்னை தடுத்ததுக்கு நான் மன்னிச்சிருன்னு ரொம்ப ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் என் நூடுல்ஸை சாப்பிடாம பாதியிலே விட்டுட்டு வந்துட்டேன், வரியா ஒன்னா சாப்பிடலாம்னு ஹீரோ கேட்டதும் எதிரும் புதிருமா இருந்த இவங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸா தோல்ல கை போட்டுக்கிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. இதுக்கடுத்து அந்த கத்தியை வச்சிருக்கிற மண்டக்கட்டை காட்டும்போது போன சீன்ல அந்த கத்தியை வச்சு நெத்தியில கீறினா பாத்தீங்களா, அதால இவனோட மூணாவது கண் இப்ப ஓபன் ஆயிருக்குது. அது மட்டும் இல்லாம அந்த பணக்காரன் வீட்டுல ஒரு பொண்ணு இருந்தா பாத்தீங்களா, அவ கூட கண்ணீர் விட்டதும் அந்த கண்ணீர் துளி அப்படியே முத்தா மாறிச்சே, அந்த மாதிரி முத்து ஒண்ணு இப்ப இவன் கையில இருக்கிறத காட்டுறாங்க.
இப்ப இவன் அந்த முத்தை அவனோட மூணாவது கண்கிட்ட காட்டினதும் சேம் அதே மாதிரி இன்னொரு முத்தை எவனோ ஒருத்தன் கார்ல கொண்டு போயிட்டு இருக்கிற விஷயம் இவனுக்கு விஷுவலா வருது. அப்படி அந்த விஷுவல் தெரிஞ்ச அடுத்த கணமே பில்டிங் மேல இருந்து டைரக்டா ஜம்ப் பண்ணி இவன் பாட்டுக்கு ரன்னிங்லேயே அந்த காரை விரட்டிட்டு போக போன வேகத்துக்கு அசால்ட்டா அந்த வண்டி மேல ஏறி 100 மீட்டர் முன்னாடி போய் நிக்கிறான். அப்ப எதிரில் ஆளை பார்த்ததும் டிரைவர் ஒரு பக்கம் அரண்டு போய் பிரேக்கை போட்டு வண்டியை திருப்ப அப்படியே கத்தி எடுத்து சர்வ சாதாரணமா அந்த காரையே ரெண்டா பொளந்து போடுவான் பாருங்க. இந்த சீன்லாம் வெறித்தனமா இருக்கும். இதுக்கப்புறம் கார்ல இருந்த முத்தை எடுத்துக்கிட்டு இவன் அங்கிருந்து கிளம்பிட இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு எவன்டா என் முத்தை திருடினதுன்னு அந்த பணக்காரன் ஒரு பக்கம் கழுத்தறுத்த கோழி மாதிரி காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கான். இது எப்படி நடந்துச்சுன்னு இவனோட ஆளுங்க கிட்ட விசாரிக்கிறப்ப நடந்த சம்பவத்தை வச்சு பார்க்கும்போது இதை பண்ணது ஒரு யோக்காய் மாதிரி தெரியுதுன்னு சொன்னதும் உடனே இந்த பணக்காரன் நம்ம கதையோட மெயின் வில்லன் அதாங்க அந்த கசினோ ஓனர் இருக்கான்ல அவனை கான்டாக்ட் பண்ண சொல்லி ஆர்டர் கொடுக்குறான். இவன் அப்படி சொல்றதை வச்சு பார்க்கும்போது மேபி யோக்காயை வச்சு வில்லன் தான் இந்த மாதிரி சேட்டைகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கான்ற மாதிரி டவுட் ஆகிற மாதிரி தெரியுது. இப்ப வில்லனை போன்ல கான்டாக்ட் பண்ணி நடந்த விஷயத்தெல்லாம் அவங்ககிட்ட சொல்றப்ப அந்த பக்கம் இருந்து அவன் என்ன சொன்னான்னு தெரியல, இதுக்கு மேல இதால எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லி கண்ணீரை முத்தா மாத்திர அந்த பொண்ணை வில்லனோட இடத்துக்கு இடம் மாத்துறதுக்கான வேலைகளெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கான். இது போக இவனுக்கு வில்ல மேலேயே ஒரு டவுட் இருக்குல்ல, அது சம்பந்தமா இப்ப என்ன பண்றான் அப்படின்னா அரக்க உலகத்துக்கு போறதுக்கான அந்த பள்ளம் இருக்கு பாத்தீங்களா, அது சம்பந்தமா இவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவுல ஏதோ ஒரு டீல் இருக்கும் போல, அதை கேன்சல் பண்ண போறங்கிற மாதிரி வில்லனையே இவன் மிரட்டுவான். வில்லன் கொஞ்சம் கூட டென்ஷன் ஆகாம இவங்கிட்ட மன்னிப்பு கேட்டு எதுக்காக இப்ப பெரிய வார்த்தைலாம் பேசுறீங்க, எனக்கு தெரிஞ்சு நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, யோகாய்சால உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது, உங்க உசுருக்கு நான் கேரண்டி, அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு உடனே என் இடத்துக்கு வந்துருங்கன்னு வில்லன் ரொம்ப யதார்த்தமா பேசவும் பணக்காரனுக்குமே அவன் மேல கொஞ்சம் நம்பிக்கை வருது. அப்ப அங்க கட் பண்ணி அந்த பக்கம் இருக்கிற வில்லனை காட்டும் போது இந்த இடத்துல பாக்குறதுக்கு சும்மா ஜைஜாண்டிக்கா ஒரு புது கேரக்டர் என்ட்ரி கொடுக்குறான். கூடவே அவனோட முதுகுல வவ்வா குட்டி மாதிரி ஒருத்தன் தொங்கிட்டு இருக்கான் பாத்தீங்களா, அந்த பயலை கொஞ்சம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்து வர எபிசோட்ல இவங்க ரெண்டு பேரோட சேட்டெல்லாம் சும்மா வெறித்தனமா இருக்கும். இது முழுக்க முழுக்க 90ஸ்ல ரிலீஸ் ஆன அனிமியை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட கதைங்கிறதுனால கதையில வரக்கூடிய கேரக்டருங்களுக்கு பெரிய அளவுல பேக் ஸ்டோரி எதுவும் சொல்லியிருக்க மாட்டாங்க. இது கொஞ்சம் குழப்பமான விஷயமாவே இருந்தாலும் ஓரளவுக்கு கதையோட மேட்ச் பண்ணி அவங்கள டிராவல் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. இப்ப கதையில நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா நம்ம ஹீரோ இன்னும் அவனோட ஆத்ம சக்தியை கட்டுப்படுத்தல. என்னதான் அதை கட்டுப்படுத்தினாலுமே சூழ்நிலை காரணமா அதை எப்படியோ வெளியே கொண்டு வர வச்சு சக்தி வாய்ந்த யோகையான கோக்கியவே போட்டு தள்ளியிருக்கான். இது போக ரெண்டாவதா மிரர் ஆஃப் டார்க்னஸ் பக்கம் வரப்ப அந்த இடத்துல நம்ம ஹீரோக்கு பெருசா எந்த விதமான பஞ்சாயத்தும் இல்ல. ஏன்னா நம்ம சிகப்ப நல்லவங்கிறதுனால அதை அவன் அம்மாக்காக யூஸ் பண்ண போறப்ப ஹீரோவே முன் வந்து அவனுக்காக அவனோட லைஃபை தியாகம் பண்ணி அவங்க அம்மாவை காப்பாத்த ஹெல்ப் பண்ணிருக்கான். இதுல இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்பவுமே எதிரும் புதிருமா இருந்த நம்ம குட்டி தாதாவும் இப்ப நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்ட் ஆயிட்டான். அண்ட் அந்த மண்டக்கட்டு அந்த கத்தியை வச்சு அவனோட தேடையை ஓபன் பண்ணி ஸ்பெசிபிக்கா அந்த முத்தை ட்ரேஸ் பண்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த முத்தை வெளியேற அந்த பொண்ணு இவனோட தங்கச்சிங்க. அவளை கடத்திட்டு வந்து அந்த பணக்காரனும் வில்லனும் சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்திருக்க அவளை காப்பாத்தணும்னு ஒரு நல்ல நோக்கத்துக்காக தான் இவனும் அந்த கத்தியை எடுத்துட்டு வந்திருக்கான். சோ ஓவராலா பாக்குறப்ப பேலன்ஸ் இருக்கிற அந்த ரெண்டு ஆப்ஜெக்ட்டுமே நல்லவங்க கையில தான் இருக்கிற மாதிரி தெரியுது. இப்ப இந்த பக்கம் வில்லனோட சைட்ல ஒரு கூலிங் கிளாஸ் குணா அப்புறம் ஒரு குட்டி சாத்தான்னு ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் சாதாரணமான ஆள் இல்லைங்க. அதுவும் அந்த குட்டி சாத்தானெல்லாம் சைஸை வச்சு மட்டும் எடை போட்டுறாதீங்க, ஆள் ரொம்ப கொடூரமானவன். வரப்போற எபிசோட்ல இந்த ரெண்டு பேரோட சேட்டை கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். இப்ப வில்ல அவங்க ரெண்டு பேரையுமே கூப்பிட்டு நமக்கு ஒரு புது வேலை வந்திருக்குன்னு சொல்ல அதை கேட்டு அந்த ரெண்டு பேரும் கொஞ்சம் குஷியாகிற மாதிரி காட்டி இந்த இடத்துல இந்த எபிசோட முடிக்கிறாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ல ஒருத்தர் இந்த சீரிஸோட கதை நம்ம சேனல்ல ரிலீஸ் ஆன அலாங் வித் காட்ஸ் படத்தோட கதை மாதிரியே இருக்குன்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாரு. நானும் அதை படிச்சு பார்த்தேன். என்ன அதை நினைக்கிறப்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயி போச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட 2 மாசமா கஷ்டப்பட்டு அந்த படத்துக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்ததே நான் தான். அதைத்தான் நம்ம தலைவன் வீடியோவா பேசி நம்ம சேனல்ல ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. ஆனா யூடியூப் தொடர்ந்து காப்பிரைட் போட்டுக்கிட்டே இருந்ததுனால இப்போ அது நம்ம சேனல்ல இல்ல. நாங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணி 2-3 டைம் எடிட் பண்ணி போட்டு பார்த்தோம். ஒரு கட்டத்தில் ஸ்ட்ரைக்கே கொடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கு மேல அது கூட போராடினா சேனலே இல்லாம போயிரும்னு பயந்து தான் வீடியோவை டெலீட் பண்ற மாதிரி ஆயிருச்சு. சரி, அந்த பழைய கதையெல்லாம் வேணாம், இப்போ நடப்புக்கு வருவோம். இந்த சீரிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. வியூஸ் ரொம்ப கம்மியா போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி நீங்க கொடுக்குற சப்போர்ட்ல தான் இப்போ நான் கொஞ்சம் முன்னேறி வந்துகிட்டு இருக்கேன். அதை நான் இல்லைன்னு சொல்ல போறதில்ல. உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் உதவியா இருக்கும். தொடர்ந்து நான் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த சீரிஸை பாருங்க. இதோட பிளேலிஸ்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தான் இருக்கு. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு அதை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் உங்களை அடுத்த எபிசோட்ல சந்திக்கிறேன். Thank you.
Da da da.